எல்லாரும் ஏலியனை மீட் பண்ண ரெடி ஆயிட்டீங்களா? த்ரீ ஐ ஏடிஎல்ஏஎஸ்ங்கிற interstellar ஆப்ஜெக்டை ஜூலை ஒன்று நாசா கண்டுபிடிச்சாங்க. அதை ஜூலை ரெண்டே பப்ளிக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் இவ்வளோ நாள் கழிச்சு திருப்பவும் இது ஹாட் டாபிக்காக மாறி இருக்கு. அதுக்கு சில பேர் இதை ஏலியனா இருக்குமோன்னு சஸ்பெக்ட் பண்ணது தான் காரணம். ஆனால் நாசா இது ஒரு விண்கல்லாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விண்கல் அடிக்கடி வர்றது தானே, இதுல என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? த்ரீ ஏடிஎல்எஸ் ஒரு interstellar ஆப்ஜெக்ட்ங்க. இது வரைக்குமே நாசா மூணே மூணு interstellar ஆப்ஜெக்ட் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இன்க்ளூடிங் இப்ப கண்டுபிடிச்சிருக்குது. interstellar ஆப்ஜெக்ட்ங்கிறது சோலார் சிஸ்டத்துக்கு வெளியில, அதாவது நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியிலேருந்து டீப் ஸ்பேஸ்லேருந்து வர ஆப்ஜெக்ட். அது ரொம்ப ஹை ஸ்பீடாகவும் அதோட பாத்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாததாகவும் இருக்கும். அதனால அதை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். த்ரீ ஐ ஏடிஎல்எஸ் இரநூத்தி நாற்பத்தைந்தாயிரம் கிலோமீட்டர் பர் ஸ்பீடுக்கு போயிட்டு இருக்காங்க. ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வைடு இருக்கும்னு சொல்றாங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவிலோப்னு ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியோட ஆஸ்ட்ரோபிசிஸ்ட் இது ஒரு ஏலியன் சர்வைலன் டிவைசஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மாஸ்க்கும் எர்த்துக்கும் இடையில உள்ள பாத்தை கிராஸ் பண்ணி சன்னை நோக்கி போயிட்டு இருக்கு. இது மெர்க்குரி, வீனஸ், ஜூபிட்டர்னு எல்லா பிளானட்ஸையும் பக்கத்துல போகுது. இதோட ஹை ஸ்பீடும் இந்த அன்யூஷுவல் பாத்துமே அது ஒரு ஏலியன் சர்வைலன் டிவைசஸா இருக்குமோன்னு அவர் சஸ்பெக்ட் பண்றாரு. டார்க் ஃபாரஸ்ட் ஹைப்போதீசிஸ்னு ஒன்று இருக்கு. அதாவது இந்த interstellar ஆப்ஜெக்ட் ஒரு டெக்னாலஜிக்கல் டிவைஸா இருந்தா, அதுவும் அட்வான்ஸ்டு ஏலியன் சிவிலைசேஷனா இருந்துச்சுன்னா அன்னெசரி த்ரெட்ஸ் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்காக அவங்கள மறைச்சுக்குவாங்க, தேவைப்பட்டா மட்டும்தான் ரிவீல் பண்ணுவாங்க. இங்கிலீஷ் மூவிஸ்ல வர மாதிரி. நவம்பர் இருபத்தஞ்சுல இது சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல வரும். அப்போ டெம்பரரியா மறைஞ்சு போயிடும். இந்த டைம்ல ஏலியன் டெக்னாலஜி நம்ம பிளானட் நோக்கியோ இல்லை மற்ற பிளானட்டை நோக்கியோ அனுப்பப்படலான்னு சொல்றாரு. இது ஒரு ட்ரிக்கி கேமஃப்ளேஜ் ஆப்ரேஷனா இருக்கலாம் கூடன்னு க கருதுறாரு. BabaVanga ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏலியனை மனுஷங்க மீட் பண்ணுவாங்கன்னு ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. இப்போ இந்த சயின்ஸ் டிஸ்கவரியும் பாபா வாங்கோட ப்ரிடிக்ஷனும் சேர்ந்து ரொம்ப பெரிய டிஸ்கஷனா மாறி. ஆனா பெரும்பாலான சயின்டிஸ்ட் அவிலோபோட கெஸ்ஸை இர்ரெஸ்பான்சிபிள் சயின்ஸை சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க இது ஒரு காமெட்டாக இருக்கிறதுக்கான எல்லா சைனையும் காமிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சோலார் சிஸ்டத்துக்கு எந்த த்ரெட்டும் வராது, இரநூத்தி நாற்பது மில்லியன் கிலோமீட்டருக்கு மேலே அது பூமிக்கு பக்கத்தில் வராதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஒவ்வொரு வருஷமும் நியூ இயர் வரும்போது மட்டும்தான், அதாவது டிசம்பரில் இல்லை ஜான்வரியில தான் இந்த ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன், அப்புறம் ஜோசியம், ஆஸ்ட்ராலஜி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாமே ஃபேமஸாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல world war three, tsunami, Russian earthquake, அதுக்கப்புறம் இந்த ஏலியன் சொல்லிட்டு ஒவ்வொரு மாதமுமே ஃப்யூச்சர் ப்ரொடிக்ஷன் பற்றி ஏதாவது டாபிக் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
எல்லா காலகட்டத்திலையுமே ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்றவங்கன்னு கொஞ்சம் பேர் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம ஊர்ல ஓலைச்சுவடி பார்த்து சொல்றவங்க, குறி சொல்றவங்க இருந்திருக்காங்க. அத மாதிரி பல நூற்றாண்டுகளா இன்னும் ஃபேமஸா இருக்கிறவங்க, வேர்ல்ட் லெவல்ல ஃபேமஸா இருக்கிறவங்கன்னு பார்த்தா முக்கியமான ஆளு Nostradamus. Nostradamus பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவர் ஒரு பிரெஞ்சு டாக்டர். அவர் காலகட்டத்துல பிளேக் பேண்டமிக் முக்கியமான சேலஞ்சிங்கா இருந்திருக்கு. அவர் அதுக்கு ரோஜாவை வச்சு ஒரு மருந்து செஞ்சதா கூட சொல்றாங்க. ஆனா அந்த பேண்டமிக்ல தன் மொத்த குடும்பத்தையும், அதாவது மனைவி, குழந்தைகள் எல்லாரையுமே இழந்திருக்காரு. அதுக்கப்புறம் பிரான்ஸ் முழுவதும் டிராவல் பண்ணியிருக்காரு. அந்த சமயத்துல தான் அவருக்கு ஆன்மீகத்திலையும் ஆஸ்ட்ராலஜிலையும் நம்பிக்கை வந்ததா சொல்றாரு. ஆஸ்ட்ராலஜி பத்தி ஆராய்ச்சி செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. அதுல ரொம்ப உள்ள போனதுக்கு அப்புறம் அவருக்கு விஷன்ஸ் கிடைச்சதா சொல்றாரு. அவருக்கு தோணுன எல்லா விஷனையுமே லே ப்ரொஃபட்டிஸ்ங்கிற புக்கில் எழுதியிருக்காரு. அந்த புக்கில் உள்ள எல்லாமே குவாட்ரைன்ஸ்ங்கிற ஃபோர் லைன்ஸ் போயமாக தான் இருக்கு. அவர் காலத்திலேயே ரொம்ப ஃபேமஸாக தான் இருந்திருக்கு அந்த புக்கு. ஆனால் அதை எதையுமே அவர் ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன்னு சொல்லலை. அதுவும் இல்லாமல் அந்த டைமில் which craft பண்ணுறவங்களுக்கு பயங்கரமான பனிஷ்மெண்ட் இருந்ததுனால அவர் தன்னை ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணிக்கிறத காட்டிக்க விரும்பலை. கிரேட் ஃபயர் ஆஃப் லண்டன், இதில் தான் அவர் புக்கு திரும்பவும் ஃபேமஸ் ஆச்சு. அவர் burnt up in the fire of sixty சிக்ஸ்னு எழுதியிருக்காரு. அந்த சிக்ஸ்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் தான் அந்த கிரேட் ஃபயர் ஆஃப் லண்டன் ஏற்பட்டதுனால அந்த ஃபயர் ஆனதுக்கப்புறம் இந்த குவாட்ரைனோட எல்லாரும் கம்பேர் பண்ணி அந்த புக்கை பற்றி திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து ஒரு பையன் பேச்சு திறமையால பெரிய குரூப்பை கண்ட்ரோல் பண்ணுவான்னு எழுதியிருக்காரு. இன்னொரு இடத்துல ஒரு ரிவரை பத்தி எழுதியிருக்காரு. அந்த ரிவர் பேரு ஹிஸ்டர். இதனால இவர் ஹிட்லரை பத்தி தான் இதுல எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவரோட ஃபாலோவர்ஸ் நம்புறாங்க. அவர் ஸ்டடி பண்ண பாஸ்ட் ஈவெண்ட்ஸை கம்பேர் பண்ணி தான் எழுதியிருக்கதா சொல்றாரு. அவரு ஹிஸ்டரி ரிப்பீட் ஆகும்னு நம்பியிருக்காரு. அதை வச்சு ஒரு ப்ரொஜெக்டட் பேட்டர்ன்ஸ் கிரியேட் பண்ணி தான் ஃபியூச்சருக்கு இதெல்லாம் நடக்கலான்னு வார்னிங் தான், இது வந்து ஃபியூச்சர் ப்ரொடிக்ஷன் இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
பால்கனின் Nostradamus அழைக்கப்படுற BabaVanga. BabaVanga Bulgaria சேர்ந்த பெண்மணி. அவங்க பன்னெண்டு வயசுல சூறாவளியில மாட்டி தூக்கி வீசப்படுறாங்க. அப்ப கண்ணுல கற்களும் மண்ணும் விழுறதுனால கண் பார்வையில பிரச்சனை ஏற்படுது. அதுக்கப்புறம் இரண்டு முறை அதுக்கு சர்ஜரி ட்ரை பண்றாங்க, ஃபெயிலியர் ஆயிடுது. மூணாவது முறை பாதி ட்ரீட்மெண்ட்லயே ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்னால விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேற ஊருக்கு போறாங்க. அங்க ஒருத்தரை திருமணம் பண்றாங்க. அப்புறம் அவர் இறந்த பிறகு திருப்பி சொந்த ஊருக்கே வராங்க. அதுக்கப்புறம் தான் என்னோட பார்வை இழந்த பிறகு எனக்கு விஷன் கிடைச்சதுன்னு சொல்லி நிறைய ப்ரிடிக்ஷன்ஸை ஆரம்பிக்கிறாங்க. பாபா வங்காவோட கணிப்புகள்ல ரொம்ப முக்கியமானது செப்டம்பர் லெவன் யூஎஸ் தாக்குதல் தான். இரண்டு எஃகு பறவைகள் அமெரிக்க சகோதரர்களை தாக்கும்னு அவங்க சொன்னதா சொல்றாங்க. ஒரு பெரிய தீ விபத்து காரணமாக கருப்பு மேகம் ஐரோப்பாவின் மீது பரவும்னு அவங்க கணித்ததா சொல்றாங்க. அது நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல செர்பியன்ல அணு உலை விபத்தோட கம்பேர் ஆகுது. ஒரு பிரின்சஸ் ஒரு வெள்ளை நிற காரில் மரணமடைவாள், இல்லைன்னா ஒரு மெட்டல் கேஜில மாட்டிக்குவான்னு அவங்க சொன்னது பிரின்சஸ் டயானாவோட மரணத்தோட கம்பேர் பண்ணாங்க. இதுல முக்கியமானது என்னன்னா, பாபா வாங்காவோட கணிப்புகள் எதையுமே புக்காவோ எழுதியோ வைக்கல. இது எல்லாமே அவங்கள சீடர்களாவும் நண்பர்களாலேயும் இல்ல அவங்கள்ட்ட போய் குறி கேட்டவங்களாலேயும் தான் மற்றவங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்களா இருக்கு. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல பாபா வாங்கா இறந்தும் போறாங்க. ஆனா அதோட முடியலைங்க. அதுக்கடுத்து நியூ பாபா வாங்கா, ஜப்பானோட பாபா வாங்கான்னு அழைக்கப்படுற ரியோ டசுஸ்கி தான் இப்போ இன்னொரு ஹாட் டாபிக்கா இருக்காங்க. இவங்க ஒரு ஜாப்பனீஸ் மங்கா ஆர்டிஸ்ட். மங்கா ஆர்டிஸ்ட்னா பிக்சரோட கதை எழுதுறவங்க, காமிக் மாதிரி இல்லைன்னா நம்ம ஊர்ல சிந்துபாத் எழுதுவாங்கல்ல அதே மாதிரி ஜாப்பனீஸ்ல எழுதுறவங்க. இவங்க நைன்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல பிறந்தாங்க. ஃபியூச்சர் ஐசா புக்குன்னு நைன்டீன் நைன்டி நைன்ல ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணாங்க. அதுல அவங்க great disaster in March two thousand eleven அப்படின்னு எழுதுனது மார்ச் டூ தௌசண்ட் லெவன்ல ஜப்பான்ல நடந்த பெரிய பூகம்பத்துக்கு அப்புறம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. டயானா டைஸுங்கிறத நைன்டீன் நைன்டி செவன்ல சொல்லியிருக்காங்க. அன்னோன் வைரஸ் வரும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலன்னு சொன்னாங்க. அவங்க ப்ரிடிக்ஷன்ல ஒரு சிலது இந்த புக் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நடந்தது. ஆனா அந்த மார்ச் டுவெண்ட்டி லெவன் இன்சிடென்ட் அவங்கள பாபா வாங்கான்னு சொல்ற அளவுக்கு ஃபேமஸ் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு வெர்ஷன் பப்ளிஷ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டட் எடிஷன் சொல்லி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலையும் ஏன் ஜூலைல கூட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லையுமே
பப்ளிஷ் ஆயிருக்கு. இந்த புக்கில் ஜூலை ஃபைவ்ல ஜப்பானை ஒரு மெகா சுனாமி தாக்கும், ஏற்கனவே வந்ததை விட மூணு மடங்கு பெருசா இருக்கும்னு கணிச்சிருந்தாங்க. அதனால ஜப்பானோட டூரிசம் எயிட்டி பர்சன்ட் அஃபெக்ட் ஆச்சுன்னு ஜப்பான் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ரியோ டசுஸ்கியோட கணிப்புகள் துல்லியமா தேதிகளோட இருக்கிறதுனாலதான் மக்கள் இதை ரொம்ப நம்புறாங்க. ஜூலை அஞ்சாம் தேதி வரலைனாலும் ரஷ்ய எர்த்குவேக்கு அப்புறம் ஜூலைல ஜப்பான்ல சுனாமி வந்ததுனால இப்போ ஃபாலோவர்ஸ் அதிகமாயிருக்காங்க. ஆனா ரியோ டசுஸ்கி என்ன சொல்றாங்கன்னா, இந்த புக்கை எழுதும்போது சுனாமி வர்ற மாதிரி தான் கனவு கண்டேன், இந்த தேதி போடணும் இந்த டேட்டு போடணுங்கிறது இந்த புக்கை பப்ளிஷ் பண்ணும்போது போட்டதுதான், அது எனக்கு தோணுனதுனால போட்டேன்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாவே ஃபியூச்சர் ப்ரெடிக்ட் பண்றவங்களோட கணிப்புகள் எல்லாமே ஒரு விஷயம் நடந்த பிறகுதான் அவங்க சொன்னதை வச்சு மேட்ச் பண்ணி நம்பப்படுது. அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு, அவங்க தான் சொல்லியிருக்கிறதுக்கான ப்ரூஃப் இருக்கா, இல்ல அறிவியல் ரீதியான ஏதாவது ப்ரூஃப் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. நிறைய அரசியலும் அதுல ஆதாயம் தேடுறவங்களோட கருத்துக்களுமே நிறைய திணிக்கப்பட்டிருக்கு. பொதுவாவே ஹியூமன் மைண்டுக்கு ஒரு பேட்டர்னை மேட்ச் பண்ணி சொல்யூஷன் தேடுற ஆர்வம் இருக்கும்னு சொல்றாங்க. ஹியூமன் ரேஸ் எப்பவுமே ஒரு அன்னோன் ஃபியூச்சர் பத்தின ஒரிசையும் ஹோப்பையும் வச்சிருக்கோம். Nostradamus, Baba Vanga, ரியோ டசுஸ்கி மாதிரி ஆளுங்க இந்த ஒரிஸ்க்கும் ஹோப்புக்கும் ஒரு அவுட்லெட்டா தான் இருக்காங்க. நம்ம ஏலியன் வருதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.